விநாயகர் பார்க்கறதுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்காரு. ஆனால் அவருக்கு ஏன் வாகனம் இத்தனூண்டு எலி அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? அதை பற்றி தான் இந்த ஷார்ட்ஸில் நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். எலியை பாருங்களேன், அது பாட்டுக்கு ஓடிட்டே இருக்கும். அதுக்கு தேவையானது அதுக்கான ஒரு பாத், ஒரு ஹோல், அது போகிறதுக்கான வழி மட்டும் இருந்தால் போதும், அது எங்கனாலும் போகும். அது ராத்திரி பகல் அப்படின்லாம் பார்க்காது, அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும், அதோட வேலையை பண்ணிகிட்டே இருக்கும். அதே மாதிரி சாப்பிட்றத எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது, அது என்ன வேணாலும் சாப்பிடும். ஓகேவா? அதே மாதிரி தான் நம்ம மனசும். நம்ம மனசை மட்டும் ஒரு நிலையில நம்ம வைக்கலைன்னா அது கண்டிப்பாக ஒரு இடத்துலயே இருக்காது, அது பாட்டுக்கு போய் யோசிச்சுட்டே இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, நம்ம கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றோம்னா சாமி மட்டுமா கும்பிடுவோம்? டிவி தான் பார்த்துட்டு இருக்கோம்னு நினைப்போம். பட் ஆனால் டிவி மட்டும் நம்ம பார்க்க மாட்டோம், நம்ம மைண்டில் என்னென்னமோ ஓடிட்டு இருக்கோம். ஸோ இந்த எலியையும் நம்ம மனசையும் வந்து நம்ம கம்பைன் பண்ணி பார்க்கணும். நம்ம முன்னோர்கள் விநாயகரை வந்து அறிவை தரக்கூடிய ஒரு கடவுள்னு சொல்லி தான் டினோட் பண்ணியிருப்பாங்க. விநாயகர் எப்படி எங்கேயும் போகக்கூடிய ஒரு எலியை கண்ட்ரோல் பண்ணி தன்னோட வாகனமாக வச்சிருக்காரோ அதே மாதிரி நம்மளோட மனசை நம்ம கண்ட்ரோலில் வச்சா மட்டும்தான் நம்மளோட குறிக்கோளை நம்ம அடைய முடியும். இதை நம்மளுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் அவ்வளோ பெரிய விநாயகருக்கு எலியை வந்து வாகனமாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.